இப்போது அட்வான்ஸ் லெவல்லையே அடுத்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ எப்பயும் போல் லூப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சீக்வன்ஸை ஃபஸ்ட்டில் எப்படி வச்சோமோ அதே மாதிரியே வச்சுட்டு அந்த ஹோலில் ஒரு குத்து குத்திட்டு இப்படி அதுக்கு வெளியவும் ஒரு குத்து குத்துறோம். இப்போ நம்மளுக்கு ரெண்டு இடத்துல ஒரு சீக்வன்ஸ்லேயே ரெண்டு இடத்துல ஸ்டிச் வருது. நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த ஹோலில் மட்டும் குத்தணும். இப்போ அந்த ஹோலில் ஒரு குத்து குத்திட்டு அந்த சீக்வன்ஸ் முடிகிற இடத்துலையும் குத்துறோம். ஹோலில் ஒரு குத்து, சீக்வன்ஸ் முடிகிற இடத்துல ஒரு குத்து, இந்த ஹோலுக்குள்ளே ஒரு குத்து, சீக்வன்ஸ் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு குத்து. இதே மாதிரியே அந்த லைனையும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நம்ம நட்ராஜ் ஸ்கேல் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, 15 சென்டிமீட்டர் ஸ்கேலு, அதில் 5 சென்டிமீட்டர் அளவுக்கு கோடு போட்டுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அது மாதிரி அஞ்சு அஞ்சு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ரெண்டாவது போட போகிறோம். இது நம்ம ஃபஸ்ட்டு போட்டது அந்த ஹோலில் மட்டும் குத்திருக்கோம். இது ரெண்டாவது போட்டது ஹோலுக்குள்ளேயும் சீக்வன்ஸுக்கு வெளியேவும். இப்போ இதில் ஒரு இடத்துல குத்திருக்கோம், இதில் ரெண்டு இடத்துலையுமே குத்திருக்கோம். இது மூணாவதாக ஒன்று இருக்குது, அதை வாங்க பார்த்துருவோம் எப்படி போடுறதுன்னு.